எந்த ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தில் நட்பண்புடையவராக இருக்கிறாரோ, எந்த ஒரு மனிதர் தன்னுடைய மனைவி இடத்திலே நட்பண்புடையவராக இருக்கின்றாரோ, அந்த மனிதர் தான் இஸ்லாத்தில் சிறந்தவராக இருக்கிறார், இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் இருக்கிறார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, விளங்கப்படுத்துறாங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் கருணையும் எம் உயிரிலும் மேலான சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்ந்து மரணித்த அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய அருட்பெரும் கிருபையினால் இஸ்லாம் கூறும் சிறந்தோர் என்ற தலைப்பினூடாக தொடர் உரை ஆரம்பிக்கப்பட்டு அந்த தொடர் உரையினுடைய ஐந்தாவது நாளாக இன்றைய தினம் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதர் உலகத்திலே சிறந்தோராக விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூகத்திலே சிறந்த மனிதராக வாழ வேண்டும் என்று சொன்னால், அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த மனிதர் தன்னை பல்வேறுபட்ட முயற்சிகளில் அவரை ஈடுபடுத்திக் கொள்கின்றார். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை சிறந்தவராக காட்டிக்கொள்வதற்கு சமூகத்திலே சில குணநலங்களை என்ன செய்வார், அவருக்குள்ளே கொண்டு வருவார். இதை வைத்திருந்தால்தான் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்னை மதிப்பார்கள், என்னை நல்லவர் என்று பேசுவார்கள், என்னை சிறந்தோராக மக்களிடத்திலே அடையாளப்படுத்துவார்கள், சமூகம் என்னை சிறந்தோராக பார்க்கும் என்ற அடிப்படையில் தனக்குள் குணநலங்களை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய மக்கள் அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறந்தோர்களுடைய பட்டியலில் நற்குணமுடையவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சேர்த்து விடுகின்றார்கள். அதாவது இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் நற்குணமுடையவர்கள் என்ன செய்வார்கள், நிச்சயமாக இருப்பார்கள். ஆனால் அந்த நற்குணமுடையவர்களுடைய நற்குணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குணத்தை வைத்துதான் என்ன செய்யறாங்க, தீர்மானித்து அதுதான் நற்குணம் என்பதை ரசூலா விளங்கப்படுத்துகின்றார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மக்கள் சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதர் தன்னை சிறப்பானவராக அவரை காட்டிக்கொண்டாலும் அவருடைய குடும்பத்தினுடைய விஷயத்தில் என்ன செய்வார், பண்புகள்ல மிக மோசமானவராக இருப்பார். பண்புடைய விஷயங்கள்ல சமூகத்திடத்திலே ஒரு மாதிரியும் அதே போல குடும்பத்திடத்துல ஒரு மாதிரியும் என்ன செய்வாரு, அவர் நடந்து கொள்வார். இதை வந்துட்டு இஸ்லாம் என்ன செய்யல, இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியல்ல இந்த நட்பண்பாளர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சேர்க்கவில்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய அந்த பட்டியலில் எந்த நட்பண்பை சேர்ந்தவர்களை சேர்க்கின்றார்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில், எந்த ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தில் நட்பண்புடையவராக இருக்கிறாரோ, எந்த ஒரு மனிதர் தன்னுடைய மனைவி இடத்திலே நட்பண்புடையவராக இருக்கின்றாரோ, அந்த மனிதர் தான் இஸ்லாத்தில் சிறந்தவராக இருக்கிறார், இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் இருக்கிறார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, விளங்கப்படுத்துறாங்க. அப்ப அதனால இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய நட்பண்பு எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருடைய குடும்பத்திடத்துல இருந்து, அவருடைய மனைவி இடத்துல இருந்து மிக முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், அவருடைய நட்பண்புகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, இதே வழிமுறையைத்தான் கடைபிடித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதர் பண்புகள் சிறந்தவராக விளங்குகிறார் என்று சொன்னால் அவருடைய பண்பு முதலாவது யாரிடத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அவருடைய மனைவி இடத்துல என்ன செய்யணும், முதலாவது பண்பு சிறப்பாக இருக்கணும். இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் மூலமாக விளங்கப்படுத்துறாங்க. எப்படி விளங்கப்படுத்துகின்றார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் யார் சிறந்தவராக இருக்கிறார் என்று சொன்னால், உங்களுடைய மனைவி இடத்துல யார் பண்புகளால் சிறந்தவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான் யாரு நற்குணத்தில் சிறந்தவராக இருக்கிறார்கள், இஸ்லாத்திலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டத்தினர்களை அடையாளப்படுத்துறாங்க. இன்னைக்கு பல பேர் மனைவியை பத்தி பேச போனா இன்னைக்கு என்ன செய்வாங்க, அது ஒரு பெரிய அலட்டியாவே எடுக்கிறது கிடையாது, ஒரு பெரிய ஒரு விஷயமாக என்ன செய்யறது கிடையாது, அதை நம்ம எடுத்துக்கொள்றது கிடையாது. ஏன்னு சொன்னா ஒரு மனிதர் உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த விஷயத்துல கிளியரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு மனைவி இடத்துல ஒரு ஆண்மகன் என்ன செய்யறாரு, நல்ல பண்புடையவராக இருக்கிறார், மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார், அவருடைய மனைவியினுடைய எல்லா விஷயங்களையும் அவர் கண்காணிக்கக்கூடிய வகையில அவருடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில ஒருவர் செயற்படுகிறாருன்னு சொன்னா உலகத்துல பல பேர் என்ன செய்யறது, அது கிண்டல் அடிக்கிறது. இன்னைக்கு நம்ம சமூகத்துல பாக்குறோமா இல்லையா? எனக்கு சமூகத்துல பரவலாக ஒரு நண்பர் கூட்டத்துல இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மனைவி இடத்துல இருந்து கோல் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வாங்க, இருக்கக்கூடியவங்க எல்லாம் அந்த மனிதரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன மனைவி கோல் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்ப பாருங்க இவர் சபையை விட்டு ஓடுவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில எனக்கு என்ன செய்யறது, கிண்டல் அடிக்கிறது. இன்னைக்கு ஒரு மனைவி இடத்துல ஒருவர் சிறப்பாக இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த சிறப்பாக இருக்கக்கூடியவரை ஒரு கீழ்த்தரமாக பார்க்கிறது. மனைவியுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதா, மனைவியுடைய விஷயங்கள்ல தான் கூடுதலான ஆர்வம் செலுத்துறதா, மனைவி கூப்பிட்டா உடனே போயிடுறதா, அப்படியான அடிப்படையில் இன்னைக்கு என்ன செய்யறது, அவரை கிண்டல் அடித்து மனைவி இடத்துல இருந்து அவர் கூப்பிட்டால் கூட விடையளிக்காத ஒரு சூழ்நிலைக்கு என்ன செய்யறது, அந்த மனுஷனை மாத்திடுறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அந்த கட்டத்துக்கு அந்த மனிதர் வந்து விட்டாருன்னு சொன்னா ஒரு அவசரத்துக்கு மனைவி வீட்டில இருந்து அழைத்தால் கூட அவர் என்ன செய்ய மாட்டார், போன் எடுக்க மாட்டார். ஏன்னா கூட்டாளிமாரோட நம்ம இருக்கிறோம், நண்பர்களோட நம்ம இருக்கிறோம். அப்ப என்ன செய்யறது, இவங்க எப்படி நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, அப்ப நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த போனை தூக்க கூடாது. அப்படியான அடிப்படையில உடனே போனை கட் பண்ணிடுறது. இல்லாட்டி என்ன செய்வாரு, ஆன்சர் பண்ணி என்ன எப்ப பார்த்தாலும் கோல் அடிச்சிட்டு இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க கோல் அடிக்கிறதுனால என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அப்படி என்ன என்ன செய்யறது, மனைவியை கடிந்து கொள்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்திருக்கிறார்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு? இந்த உலகுக்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய வெற்றியினுடைய வாழ்க்கையை நம்முடைய உலக வாழ்க்கையிலே பாடம் கற்பித்து தர வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசானவர்கள், மிகப்பெரிய ஜனாதிபதியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த காரியத்தை கேவலமா பார்க்கல. ஒரு பெண்ணிடத்துல தன்னை கட்டி இருக்கக்கூடிய மனைவி இடத்துல அந்த பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய விதங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை ஒரு எஜமானாக பார்த்து, தன்னை ஒரு ஜனாதிபதியாக பார்த்து, தன்னை ஒரு அல்லாஹ்வுடைய தூதராக பார்த்து, அந்த பெண்களை இழிவாக பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை நடாத்தவில்லை. மற்றவர்கள் பேசுவார்கள் என்பதற்காக வேண்டி தன்னுடைய மனைவியிடத்திலே அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய பண்பை மாற்றி அமைக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல போனால் சமூகத்திடத்திலே எந்த அளவுக்கு நட்பண்பு மிகுந்தவர்களாக இருந்தார்களோ அதே பண்பை என்ன செய்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி இடத்துல பேணி வாழ்கின்றார்கள். அதை தன்னுடைய மனைவிமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சாட்சி பார்க்கின்றார்கள். இன்னைக்கு எந்த ஆண்மகனிடத்திலையும் இந்த சாட்சி இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குர்ஆன் என்ன சொல்கின்றது? வ இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். இந்த சாட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார் எப்படி சாட்சி பார்க்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் அந்த பண்பில் குறை வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் அதை சொல்லியிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கடிந்து கொண்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு அன்பாக நடக்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உணர்வுக்கு அவர்கள் மதிப்பளிக்கவில்லை என்று என்ன செய்வாங்க, பேசியிருப்பார்கள். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகள் எப்படி இருந்தது என்று கேட்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் என்ன செய்றாரு, வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவியே, எங்களுடைய தாய், மூமின்களுடைய தாயே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு எப்படி இருந்தது? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செய்கிறது குர்ஆன் மகத்தான நற்குணத்தில் இருப்பதாக சொல்லி காட்டுகின்றது. ஹுலுக்குஹுல் குர்ஆன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்பு அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய வகையில் இருந்தது என்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அவர்கள் சாட்சி பார்க்கின்றார்கள். எனக்கு யாருடையாவது மனைவியை எடுத்து கேட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சமூகத்தில் நல்ல சிறப்பா இருப்பார், சமூகத்திடத்தில் நல்ல நட்பண்போடு நடந்து கொள்வார், பேசக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய அளவுல மக்களினால் பாராட்டப்படக்கூடிய வகையில் என்ன செய்வார், நடந்து கொள்வார். ஆனால் மனைவியரிடத்திலே அவருடைய நிலையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மன பண்புகளுடைய விஷயத்தில் மிக மோசமானவராக இருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர் கிடையாது. மனைவி இடத்துல அவர்களுடைய பண்புகளை வெளிப்படுத்தி சிறந்தவர்களாக எப்படி மனைவியரிடத்திலே மாறுகின்றார்களோ அந்த மனிதர்கள் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய நட்பண்பில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, அடையாளம் காட்டுறாங்க. எனக்கு பல பேர்கள் இதுல தோல்விதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில மனைவியரிடத்துல சிறந்தவராக இருக்கிறாங்க என்று பார்த்தால் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தவர்களுடைய பட்டியலில் அவங்களுடைய பேர் வருகிறதான்னு பார்த்தா இதுல நாம எல்லோருமே ஜீரோ தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்வு சொன்ன அடிப்படையில நம்முடைய திருமண வாழ்க்கையை, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நடத்துவது கிடையாது. திருமணம் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆரம்பத்தில் என்ன செய்வாங்க, மனைவிமாரெல்லாம் தங்கம் செல்லம்னு கொஞ்சுவாங்க. அதுக்கு பின்னால பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு விடயத்துக்காக வேண்டி மனைவி அழைத்தால் கூட, என்ன எப்ப பார்த்தாலும் எனக்கு கூப்பிட்டு இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்களே, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நோண்டிக்கொண்டே இருக்கின்றீர்களே என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு வெறுப்புணர்வை கொட்டக்கூடியவர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்துடைய சந்தர்ப்பத்தில் எந்த அன்பை பொழிந்தார்களோ அதே அன்பை தன்னுடைய மனைவிமார்கள் அனைவர்களிடத்திலேயும் இறுதி மூச்சு வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்புகள் ரீதியாக வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் மா ஹக்கு ஸௌஜத்தி அஹதினா அலைஹி, எங்களுடைய மனைவிமார்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன இருக்கின்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபி வந்து கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் பதிலளிக்கிறார்கள் என்ன தெரியுமா? அன் துதீமுஹா இதா தஐம்த, நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று சொன்னால், உணவு உண்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மனைவியரையும் வைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, உணவு உண்ண கொடுங்கள். இன்னைக்கு நம்முடைய வீட்டில் இதுக்கு தலைகீழாக தான் நடக்கும். எனக்கு எந்த அளவுக்கு நடக்கும்னு சொன்னா, கணவன் வருவார், வந்து என்ன செய்வாரு, வீட்டில் வந்துட்டு சாப்பிடுவதற்காக வேண்டி உட்காருவார். அவருக்கு எல்லா விஷயங்களையும் என்ன செய்யணும், மனைவி தான் செஞ்சு கொடுக்கணும். மனைவி தான் என்ன செய்யணும், அவருடைய பிளேட்ல சாப்பாடை போடுறதுல இருந்து, அவருக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதுல இருந்து, அவரை கவனிப்பதுல இருந்து, அவர் கை அழுவ கூட என்ன செய்ய மாட்டாரு, அவருடைய இடத்தை விட்டு எழும்பிட்டு போக மாட்டாரு. மனைவி தான் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கணும். ஒரு கட்டத்துல எப்படி ஆகும் என்று சொன்னால், இவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாலே நம்ம என்ன செய்வோம், சாப்பிடுவோம் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு அவங்களுடைய உள்ளம் மாறிவிடும். அதற்கு பின்னாலதான் என்ன செய்வாங்க, சாப்பிடுவார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டு அவர்களால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. இப்படியான ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் உண்ணக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கும் உண்ண கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஒரு படி மேலாக சென்று சொல்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய நலவை நாடி அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மங்களும் அல்லாஹ்விடத்திலே உங்களை அந்தஸ்தினால் உயர்த்தி கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இல்லா அஜிர்த அலைஹா ஹத்தா மா தஜ்அலு ஃபீ ஃபிம்ராத்திக, உங்களுடைய மனைவியர்களுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு கவல உணவை என்ன செய்றீங்க, நீங்க ஊட்டி வருகின்றீர்கள். அவர்களுக்காக வேண்டி என்ன செய்றீங்க, ஒரு பிடி உணவை நீங்கள் கையினால் நீங்கள் ஊட்டி விடுகின்றீர்கள். அது கூட அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் என்ன செய்கின்றது, உங்களுக்கு நற்கூலியை வழங்குகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய நம்ம நம்முடைய உள்ளத்தில் கை வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும், எத்தனை பேர்கள் மனைவியர்களுக்கு நாங்கள் ஊட்டி விட்டிருக்கிறோம். நாம சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பத்தில் எத்தனை பேர் நாம ஊட்டி விட்டு இருக்கிறோம். எனக்கு இதை எப்படி பார்க்கிறதுன்னு சொன்னா ஒரு வெக்க உணர்வாக பார்க்கிறது. மக்களுக்கு மத்தியில பேசப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு மத்தியில இப்படியான ஒரு விஷயம் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறது, வெக்க உணர்வாக பார்க்கிறது. என்னுடைய பொண்டாட்டிக்கு நான் என்ன செய்யறேன், உணவு ஊட்டுற விஷயத்தை நான் வந்துட்டு ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய நிலைதான் இன்றைய சமூகத்தில் இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இது அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு கூலியை பெற்று தருகின்றது.
இது இந்த விடயத்தை பொறுத்தவரைக்கும் அல்லாஹ்விடத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்தவர்களுடைய பட்டியலில் நீங்கள் சேர்க்கப்படுகின்றீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது மாத்திரம் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியர்களிடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுயமரியாதையுடைய விஷயத்துல மிக கவனமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பல பேர் அந்த விஷயத்தை செய்யறது கிடையாது. இன்னைக்கு ஆண்களுடைய வர்க்கம் என்ற அடிப்படையில, அதிகாரம் நம்முடைய கைகளில் இருக்கிறது என்ற அடிப்படையில, நாம தான் அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறோம் என்ற அடிப்படையில எனக்கு பல பேர் என்ன செய்யறது, பெண்களை அடிமைத்தனமா தான் வச்சிட்டு இருக்கிறது. அவங்க சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் இருக்கணும். கணவன் சத்தம் போட்டாருன்னு சொன்னா அப்படியே அடங்கி போக வேண்டும். இப்படியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள், அவர்கள் தவறிழைப்பார்கள். சில நேரங்களில் மனைவியர்கள் என்பவர்கள் சில வேளைகள் என்ன செய்வாங்க, தவறிழைப்பார்கள். உங்களுக்கு கோபங்கள் கூட மிகைத்து விடும். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு அடிப்பதற்கு கூட நீங்க என்ன செஞ்சிருவீங்க, கை ஓங்கி விடுவீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, எந்த அளவுக்குன்னு சொன்னால், நீங்கள் ஒரு அடிமையை நடாத்துவதை போன்று அவர்களை அடிப்பதை போன்று நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, உங்களுடைய மனைவியருக்கு நீங்க கை வச்சிடக்கூடாது. எனக்கு பல பேர் குர்ஆன் சுன்னா பேசக்கூடியவர்கள், குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில் நடக்கக்கூடியவர்கள் கூட இதுல என்ன செஞ்சிருது, தவறிழைத்து விடுகின்றது. மனைவி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களை மிக கோபப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னா அவங்களுக்கு அடிக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏன் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சும்ம யுஜாமிஹா ஃபி ஆஹிரில் யௌம், அந்த நாளினுடைய இறுதி வரக்கூடிய நேரத்திலே அவங்களோடு தான் நீங்க குடும்பம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுடைய பெண்ணை நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள், அடித்து விடுவீர்கள். நீங்கள் தீய வார்த்தைகளை கொண்டு பேசி விடுவீர்கள். கடினமான முறையில் அவர்களுடைய உள்ளம் நோகும்படி நீங்கள் நடந்து விடுவீர்கள். ஆனால் நாளினுடைய இறுதி வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நீங்கள் என்ன செய்வீர்கள், அவர்களை தேடி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அவர்களோடு வாழ்க்கை நடாத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய பண்புகளை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். உணர்வுகளுக்கு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று மதிப்பளிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சம்பவத்தை பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்றாங்க, படுக்கையில தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கையில தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநிசியில என்ன செய்றாங்க, படுக்கையில் இருந்து எழும்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திசையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி எழும்பிட்டு போறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க நல்ல தூக்கத்தில் இருக்கிறார்கள் என்று நினைத்து தான் என்ன செய்றாங்க, எழுந்து போறாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கணவனின் மீது தான் அவ்வளவு கவனத்தை வச்சிருந்தாங்க.
ஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் எழும்பி போகக்கூடிய அந்த விடயத்தை என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிஞ்சு கொள்றாங்க. ரசூலுல்லாஹ் எங்க போறாங்கன்னு பார்க்கறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாலே போறாங்க. எப்படி போறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால போய் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் அப்படி பின்னால போறாங்க. ரசூலுல்லாஹ் டிரெக்டா போயிட்டு எங்க எங்க போறாங்க? ஜன்னத்துல் பக்கீக்கு போறாங்க. ரசூலுல்லாஹ் போயிட்டு என்ன செய்யறாங்க, அங்க பிரார்த்தனை அந்த மக்கள் அடக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் எல்லாவற்றையும் முடித்து விட்டு வீட்டுக்கு வர திரும்பக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் கண்டுடுவாங்கன்னு சொல்லக்கூடிய அடிப்படையில அவசரமாக வீட்டுக்கு ஓடிட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மூச்சிறைக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மூச்சிறைக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, ஏன் நீங்க இளைச்சு கொண்டிருக்கிறீங்க, ஏன் நீங்கள் இளைக்கின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா இளைக்குது அப்படின்ற அடிப்படையில் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்களாக சொல்கின்றீர்களா அல்லது அல்லாஹ்வின் மூலமாக நான் இந்த செய்தியை அறிந்து கொள்ளட்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விடையளிக்கப்படுகிறது, நீங்க எங்கேயோ என்ன செஞ்சீங்க, நடுநிசையில எழுந்து போனீர்கள், நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று பார்ப்பதற்காக வேண்டி நானும் பின்னால வந்தேன், நீங்க திரும்பக்கூடிய சந்தர்ப்பத்திலே நான் ஓடி வந்தேன், அதனுடைய இளைப்பு தான் இது என்று சொல்லி என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க பதிலளிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஆனாலும் அல்லாஹ்வினுடைய தூதர் என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய மனைவியினுடைய உணர்வுக்கு பதிலளிக்கும் விதமாக ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து என்ன செய்தார்கள், அவர்கள் வந்து அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யும்படி என்னை எழுப்பினார்கள், அதன் மூலமாகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். எனக்கு பல பேர்களிடத்துல இந்த விஷயம் கிடையாது. ஒரு பெண் என்ன செய்கிறாள், கணவனிடத்துல ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கிறாள்னு சொன்னா உடனே அதை கடிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை தான் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிப்படையில் தன்னுடைய பண்பை மனைவியிடத்தில் வெளிப்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்த பண்புடையவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இது மாத்திரம் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியர்களுக்கு பேசுவதற்கு நேரம் ஒதுக்குவார்கள். எனக்கு உண்மையிலே சொல்ல போனால் ஆண்களுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை தான். தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு ஆண்மகள்கள் இருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட நேரம் இல்லாத சூழ்நிலையில் தான் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை வட்டங்கள் சுழன்று கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மனைவியரிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பண்புகளில் மிக முக்கியமான ஒரு பண்பாக ரசூலுல்லாஹ் வைத்திருந்தார்கள். தன்னுடைய மனைவியிடத்திலே மனம் விட்டு ரசூலுல்லாஹ் பேசுவாங்க.
அவர்களுக்கு பேசுவதற்கு நேரம் கொடுப்பார்கள். இன்னைக்கு நாங்க வேலை முடித்து வீட்டுக்கு வந்து விட்டோம் என்று சொன்னா நம்ம சாப்பிடக்கூடிய நேரத்துல இருந்து தூங்குகின்ற நேரம் வரைக்கும் போன்ல தான் நம்ம இருப்போம். இன்னைக்கு போனை நோண்டி நோண்டி என்ன செய்யறது, என்ன தகவல் புதுசா வந்திருக்குது, நாட்டுல என்ன நடக்குது, சமூகத்திடத்துல என்ன நடக்குது, எங்க என்ன பிரச்சனை நடந்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்வோம், நம்ம தேடிக்கொண்டு இருப்போம். ஆனா வீட்டுல மனைவிக்கு என்ன செய்யும், பல பிரச்சனைகள் இருக்கும், யாரிடத்திலையும் சொல்ல முடியாது. தன்னுடைய குடும்பத்தை விட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிந்து வந்திருப்பார்கள். தன்னுடைய குடும்பத்திடத்தில் எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேச முடியாது. ஏன்னு சொன்னா ஒரு கணவனுடைய கட்டுப்பாடு கீழே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பெண்மணி வந்து விட்டார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை தன்னுடைய குடும்பத்திடத்திலே போய் சொல்லக்கூடிய நேரத்தில் குடும்பம் யோசிப்பார்கள், என்னது கணவனுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை போல அப்படி என்ற அடிப்படையில் யோசித்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணக்கூடிய வகையில குடும்பத்திடத்துல உருவாக்கி விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் தவிர்ந்திருந்து பெண்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி இடத்துல என்ன செய்வாங்க, பேசுவதற்கு நேரம் கொடுப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு இரவு நேர தொழுகைகளை தொழுவார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, உட்கார்ந்து கொண்டு இரவு நேர தொழுகைகளை தொழுவார்கள். முப்பது அல்லது நாற்பது வசனங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரக்காத்திலையும் மோதி என்ன செய்வாங்க, அவங்களுடைய தொழுகைகளை தொழுது முடிப்பார்கள். முடித்துவிட்டு ஃபைதா கலா சலாத்தஹு நலர, அந்த சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹ் என்னை பார்ப்பார்கள். நான் விழித்திருந்தேன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு அப்படியே பேசிக் கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு என்னுடைய விடயங்களுக்கு மதிப்பளித்து என்னோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் தூங்கிவிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, என்னோடு சேர்ந்து தூங்கி விடுவார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய வழமையாக இருந்தது. இன்னைக்கு நாங்க பல பேர்கள் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம், பெண்கள் என்பவர்கள் வீட்டில் வேலை செய்து கொண்டுதான் இருப்பாங்க. நம்மளை போன்று வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தன்னுடைய விடயங்களை சொல்வதற்கு யாரையாவது தேடக்கூடிய நேரத்தில் அதில் முதலாவதாக அவருடைய கண்களுக்கு முன்னால் வந்து நிற்பது அவங்களுடைய கணவன்மார்தான். அந்த கணவன்மார்களிடத்தில் தான் என்ன செய்வாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் ஷேர் பண்ண வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படி வரக்கூடிய நேரத்திலே நாங்கள் அவர்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அவர்களை கடிந்து கொண்டோம் என்று சொன்னால், இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் நாங்கள் இருக்க மாட்டோம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக கவனம் செலுத்திய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஆசைப்பட்டதை என்ன செய்யணும், நாங்க செஞ்சு கொடுக்கணும் உங்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு காலத்துல ஒரு சம்பவம் நடக்கின்றது. ஒரு பெருநாளுடைய தினம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிப்பு செய்கின்றார்கள். பொதுவாக பெண்களுக்கு ஆசைகள் கூடையாக இருக்கும். ஒன்று என்னது, தன்னுடைய கணவனோடு வெளியில எங்கேயாவது நான் போயிட்டு வரணும், இந்த ஆசை மிக முக்கியமான ஒரு ஆசையாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு ஆடைகளுடைய விஷயத்துல, நகைகளுடைய விஷயத்துல என்ன செய்வாங்க, ஆபரணங்களுடைய விஷயத்துல கடுமையான ஆசையுடையவர்களாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய மனைவியினுடைய ஆசையை அவர் சொல்லாமல் புரிந்து கொண்டு செய்திருக்கிறாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுகின்றார்கள், சூடான் நாட்டை சேர்ந்த மக்கள் என்ன செய்யறாங்க, ஒரு பெருநாளுடைய தினத்துல போர் கவசங்களை வைத்து ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வழியால போகக்கூடிய நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய கவனம் முழுக்க எங்க போகுது, அந்த மக்களின் மீது தான் போகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கவனிக்கிறாங்க. தன்னுடைய மனைவி அதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்கிறாங்க, இதை பார்க்கிறதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, ஆம் யா ரசூலல்லாஹ், நான் பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறேன், வித்தியாசமான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், அதை நான் பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலளிக்கிறாங்க. அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தினர்களை என்ன செய்றாங்க, ரசூலா நிறுத்துறாங்க. எப்படி நிறுத்துகின்றார்கள்? யகூலு தூனக்கும் யா பனி அர்ஃபிதா, அர்ஃபிதாவுடைய மக்களே உங்களுடைய விளையாட்டை நீங்கள் கொஞ்சம் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி தன்னுடைய மனைவி என்ன செய்றாங்க, அவங்களுடைய தோள் புஜத்தின் பக்கமாக பின்புறமாக இருந்து அவங்களுடைய கன்னத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கன்னத்தையும் என்ன செய்றாங்க, அப்படி ஒட்டி வைக்கிறாங்க. ஒட்டி வைத்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்பொழுது உங்களுடைய விளையாட்டை நீங்கள் ஆரம்பியுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய மனைவியர்களும் என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விளையாட்டை ரசித்து பார்க்கிறாங்க. எந்த அளவுக்கு அது செல்கிறதுன்னு சொன்னால், ஹத்தா இதா மலில்து, அந்த விடயத்தை அவங்க ஒரு கட்டத்தில் வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த விளையாட்டு தான் விளையாடுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைக்கு வரக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிடத்திலே கேட்கின்றார்கள், ஹஸ்புகி, இது உங்களுக்கு போதுமா, இந்த விடயத்தை நீங்க பார்த்தது போதுமா என்று கேட்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலளிக்கப்படுகிறது, ஆம் யா ரசூலல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் சொல்கின்றார்கள், ஃபதுஹபி, அப்படி என்று சொன்னால் செல்லுங்கள், நாம் நம்முடைய வேலைகளை பார்ப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு சென்றதாக ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனைவியினுடைய தேவையை ஒரு கணவன் என்பவன் அவர்களுடைய விடயத்தில் அவர்கள் சொல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு கணவனுடைய சிறந்த பண்பாக இருக்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு விளங்கப்படுத்துகிறது. இன்னைக்கு பல பேர்கள் வீடுகள் என்ன செய்யறது கிடையாது, இன்னைக்கு பெண்களுக்கு உதவுறது கிடையாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுச்சுன்னு சொன்னா பொதுவாக இந்த கொழும்பு சைட்ல இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி பல இடங்கள்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னா லீவ் ஒன்று கிடைக்கும். அப்ப என்ன செய்வாங்க, வீட்டுல இருப்பாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மனைவிக்கு ஏதாவது ஹெல்ப் செய்து தரும்படி என்ன செய்வாங்க, மனைவியர்கள் கேட்பார்கள். கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறது, உடனடியா சொல்றது, இன்னைக்கு மட்டும்தான் லீவா இருக்கிறேன், இன்னைக்கு தான் நிம்மதியா இருக்கிறேன், இன்னைக்கும் விடுறது கிடையாதா என்ன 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 என்ற அடிப்படையில் என்ன செய்வாங்க, அந்த பெண்களிடத்துல வந்துட்டு வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய ஜனாதிபதியாக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதராக அவர்கள் இருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு வேலைகளில் கூட என்ன செய்வாங்க, எனக்கு உதவி செய்து கொண்டிருப்பார்கள். தொழுகையினுடைய நேரத்திற்கு அதான் சொல்லி அழைக்கப்படக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க, அந்த தொழுகைக்காக வேண்டி செல்வார்கள் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதெல்லாம் எதற்காக வேண்டி வரலாறுகளில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இதெல்லாம் எதற்காக வேண்டி இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறந்த விஷயங்களாக காட்டப்படுகிறது என்று சொன்னால், இதன் மூலமாக ஒருவர் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மைகள் ஏராளம். ஒருவருடைய பண்பு என்பது வெறுமனையே சமூகத்துக்கு மத்தியில் வெளிப்படுத்தப்படக்கூடிய விஷயம் மாத்திரம் கிடையாது. ஒருவருடைய பண்பு என்பது நற்குணத்தினால் வெறுமனையே போலியான அந்த பண்புகளை வைத்து மக்களுக்கு மத்தியில் தன்னை நல்லவராக காட்டிக்கொள்வது மாத்திரம் அதனுடைய நோக்கம் கிடையாது. முதலாவது பண்பை எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய மனைவி இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் சொல்கின்றது. இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய நற்குணவாதிகள் இருக்கிறார்களே, அவர்கள் எப்பொழுது அதனுடைய முழுமை அவர்கள் அடைந்து கொள்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதின் அடிப்படையிலே மனைவியிடத்தில் எப்பொழுது ஒரு மனிதர் சிறந்தவராக மாறுகின்றாரோ அந்த நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கத்திலே இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் அவரும் சேர்க்கப்பட்டு அதிகமான நன்மைகளை அவர் அடைந்து கொள்கிறார். எனவே தான் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பண்புகளை நம்முடைய வீட்டிலிருந்து ஆரம்பித்து நற்குணவாதிகளாக, அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக, இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் நம்முடைய வாழ்க்கையும் சேர்த்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே சென்றடைவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.